ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் இருபத்தி நான்கு. தெய்வா சொன்னதை கேட்டு தோகினி உடல் நடுங்கி விட்டது. அதை உணர்ந்த தெய்வா, ஏய் எதுக்கு பயப்படுற? நாம கணவன் மனைவியா கணவன் ஏன் பயப்படுற? நாம கணவன் மனைவியாக போறவங்க. நீ என்னை காதலிக்கிறாய். அப்படி இருக்கும்போது நான் நினைத்தது ஒன்றும் தவறில்லையே என்றான் தெய்வா. ஐயோ, இவனுக்கு என் நிலையை எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன் கடவுளே என்று மனதிற்குள் அரற்றினாள் தோகினி. ஒரு பெருமூச்சு விட்ட தெய்வா, அதை விடு, அதெல்லாம் உன்னை என் கண் முன்னால் பார்த்த அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் தோன்றியது. ஆனாலும் நான் சுதாரித்து கொண்டு உன்னிடம் வரத்தான் நினைத்தேன். ஆனால் நீயும் உன் ஃப்ரெண்டும் ஏதோ ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க, சுத்தும் முத்தும் பரபரப்பாக பார்த்து கொண்டே இருந்தீங்க. கண்டிப்பாக ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியூர் போறீங்க என்று தெரிந்தது. ஆனால் அதுக்கு எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பயந்து இருந்தீர்கள் என்று சந்தேகம். உடனே உன்னை மண்டபத்தில் இருந்து எனக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பினவனை கூப்பிட்டு தோகினியின் முன் அதிரடியாக போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு என்றேன். அவனும் உன்னை மாதிரி இருந்த பெண்ணை பார்த்துவிட்டு, அண்ணாத்தே அந்த பொண்ணை காணோம், இவ அதே மாதிரி நீல முடி அதே ட்ரெஸ் போட்ட வேற பொண்ணு என்று சொல்லவும் தான் எனக்கு ரொம்ப சந்தேகம் வந்தது. ஆனாலும் நீங்க ரெண்டு பேரும் யாருக்கு பயந்து இப்படி ஊரை விட்டு போறீங்க என்று தான் குழம்பினேன். ஆனாலும் ஒரே சூட்கேஸ் தான் இருந்தது. அதனால யாரோ ஒருத்தர் தான் ஊருக்கு போக போறீங்க. அது யாருன்னு தெரியாம நான் இடையே வந்து குழப்பத்தை கொடுக்க கூடாது. ஏற்கனவே நீயும் உன் ஃப்ரெண்டும் ரொம்ப பயந்து போய் இருந்தீங்க. இதில் நான் வேற வந்தா உங்களுக்கு தொந்தரவா இருக்கும் என்று நினைத்தேன். நீங்க ஊருக்கு போகணும் என்றால் போக வேண்டியது தானே. எதற்காக உன்னை மாதிரி ஒரு பெண்ணை திருமண வீட்டில் இருக்க வச்சுட்டு யாருக்கும் தெரியாம நீ ஏர்போர்ட் வரணும்? எதற்கு ரொம்ப பயந்து போய் இருக்கீங்க என்று ஏகப்பட்ட சந்தேகம் இருந்தாலும் நாம கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, உன்மேல நான் சந்தேகப்படுறது ரொம்ப தப்பு. நீ இப்படி செய்ததற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்று நம்பினேன். அதனால்தான் பொறுமையா காத்திருந்தேன். ஆனால் நீ சந்தேகப்பட்டதுதான் உண்மை மடையா. தோகினி தான் டெல்லி ஃப்ளைட்டில் டெல்லி ஃப்ளைட்டில் ஏறி போக போறான்னு தெரிந்த பிறகு நான் உன்னை போக விட்டுட்டு சும்மா இருப்பேனா? முடியாது. நீ ஏன் அவசரமா டெல்லிக்கு போகணும்? அதுவும் எனக்கு கூட தெரியாமல்? உன் ஃப்ரெண்டு உண்மையை உளறிட்டான். போச்சு போச்சு, இவன்கிட்ட இருந்து தான் உன்னை தப்பிச்சு போக வைக்க நினைச்சா இவனே வந்துட்டானே என்றான். இந்த ஒற்றை வார்த்தையில் என் உசுரே போச்சுடி. எனக்காக பயந்தா நீ டெல்லிக்கு இந்த ராத்திரி நேரத்தில் ஓடுற?
நீ இப்படி பயந்து ஓடும் அளவு நான் என்ன பண்ணிவிட்டேன்? கட்டிக்க போறவன்ற உரிமையில ஒரு நிமிடம் தடுமாறி உன்னை அணைச்சிட்டேன். நீ அழுத உடனே நான் பயந்து போய் விட்டுட்டேன் தானே? அதுக்கு உன்கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன். அப்புறமும் நீ எனக்காக பயந்து ஊரை விட்டு ஓடுகிறாய் என்றால் என்ன விஷயம் என்றான் அமைதியாக. தோகினி என்ன சொல்ல முடியும்? அமைதியா தலைகுனிந்து இருந்தாள். இப்ப நீ வாயை திறக்கல என்றால் உன் உடன்பிறப்பு மாதிரி நினைப்பியே பரிபாலன், அவனையும் தூக்கிக்கிட்டு வர சொல்லிட்டேன். ரெண்டு பேரையும் தட்டு ஒரு ரெண்டு தட்டு தட்டினால் உண்மையை சொல்லிடுவானுங்க. இல்லை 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 பரிபாலன் வாயே திறக்க மாட்டான், அழுத்தக்காரன். ஆனா இந்த பணக்கார பையன் இருக்கானே, அவனை அடிக்கவே வேண்டாம். கையை உசத்தினாலே போதும், அத்தனையும் கக்கிடுவான் என்றதும் பரிபாலன் பெயரை கேட்டதும் அதுவரை பயந்து நின்று இருந்த தோகினி தைரியமாக அவன் கண்ணை பார்த்து, என் ஃப்ரெண்ட்ஸை எதுவும் செய்யக்கூடாது என்றாள். ஓ அப்படியா மேடம், அப்போ நீங்கள் என்ன காரணத்துக்காக எனக்கு பயந்து டெல்லிக்கு போக போக போனீங்க என்று நக்கலாக கேட்க, எனக்கு என் அம்மா திருமண ஏற்பாடு பண்ணுறாங்க மொட்டையாக சொன்னாள். அதற்கு ஏன் அதற்கு என்று அவன் நக்கலாக கேட்க, உங்ககிட்ட சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் போக விட மாட்டீங்க என்றுதான் என்று அவள் இழுக்க, அடுத்த நொடி அவள் கால்கள் அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடியது. ஆமாம், ஒல்லி என்று நினைத்தவன் தான் அவளை அசால்ட்டா ஒற்றை கையால் பிடித்து தூக்கி அவன் தலைமேல் பிடித்து கொண்டு நின்றான். அவள் கழுத்தில் அவன் கைகள் அழுத்தியது. உனக்கு எத்தனை திண்ணக்கம் இருந்தா என்கிட்டயே இதை சொல்லுவாய்? ஏண்டி, உன் அம்மா பார்த்த மாப்பிள்ளையைத்தான் நீ கட்டிக்குவியா? அப்புறம் என்ன டேஷுக்கு என்ன விரட்டி விரட்டி காதலித்தாய்? சொல்லுடி, எதுக்காக என்னை விரட்டி விரட்டி காதலித்தாய்? நானா உன்னை தேடி அலைந்தேன்? நானா உன்னை சுற்றி சுற்றி வந்தேன்? நீயாக என்னை காதலித்தாய். நான் லேசா கட்டிப்பிடித்ததுக்கு அழுதாய். அதன் பிறகு ஒரு நாள் கூட நீ என் கூட ஃபோனில் கூட பேசலை. நான் பேச வந்தால் நீ ஒழுங்காக பேசுறது இல்லை. கேட்டால் எக்ஸாம் இருக்குது, ப்ராஜெக்ட் இருக்குது, அப்படி இப்படின்னு ஒரே கதை தான். நானும் சின்ன பொண்ணு ஏதோ ஆசையில் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா இப்போ நாம் நெருங்கும் போது பயப்படுறா. நாம தான் பொறுமையாக இருக்கணும். இந்த எக்ஸாம் முடியவும் மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு டெல்லி போய் உன் அம்மா அப்பா கிட்ட பெண் கேட்கலாம், அதுவரை அமைதியாக இருப்போம் என்று தான் இருந்தா நீ என்னடா என்றால் என்னை காதலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்போ உன் அம்மா மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க என்று என்னை எனக்கு என்னை எனக்கே தெரியாம கலட்டி விட்டுட்டு உன் அம்மா பார்த்த மாப்பிள்ளையை கட்டிக்க எனக்கு தெரியாம கிளம்பிட்ட. உனக்கு என்னை பற்றி தெரியலடி என்றவன் ஏதோ மாற்றம் உணர்ந்து அவளை பார்க்க அவள் மூச்சு விட திணற சட்டென்று அவளை கீழே போட்டான். பொத்தென்று கீழே விழுந்தவள் வலி தாங்காமல் ஆ என்று அலற வாய் திறக்க அவள் அவள் கத்தியும் சத்தமே வரலை. ஏனென்றால் அவளால் கத்த முடியலை. அவன் கை இறுகி தொண்டை எலும்பே நொறுங்கின மாதிரி இருந்தது. எதுக்காகடி எதுக்காகடி என்னை ஏமாத்துன சொல்லு? என்னை விரும்பா விரும்பி தானேடி என் பின்னால சுத்தினாய், அப்புறம் உனக்கு என்ன வந்தது என்று அவன் கேட்க அவள் பதில் சொல்லவே இல்லை. புரியுதுடி, நல்லா புரியுது. ஏதோ ஒரு நினப்புல என்கிட்ட காதலிக்கிறதா சொல்லிட்ட. ஆனால் உன்னால் என்னை மனதார ஏற்றுக்க முடியலை. என்ன காரணம்? என் தொழிலா? என் குணமா? இல்லை நான் யாரும் இல்லாத அனாதை என்றா? இதெல்லாம் தெரியாமலா நீ என்னை சுற்றி சுற்றி வந்து காதல் சொன்னாய்? பீட்டர் உன்கிட்ட ஏற்கனவே எச்சரிக்கை செய்திருக்கிறான். அண்ணாத்தே நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது, விளையாட்டுத்தனமான ஆளெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்கான். தேவையில்லாமல் அவரை சுற்றி வராதீங்க என்று சொல்லி இருக்கான். நீ அதையும் கேட்காம என்னை சுற்றி வந்து காதல் சொன்னாய். நான் உன்னை கண்டும் காணாமல் தான் போனேன்டி. என் மாமா தான் பெண் பாவம் பொல்லாததுடா, இந்த பெண் உன்னையே சுற்றி சுற்றி வருது, நீயே அதை கூப்பிட்டு பேசுன்னாரு. எங்கள் ஏரியாவில் எந்த விஷயமும் எவன் கண்ணுக்கும் தப்பாது. நீ ஸ்கூட்டியில் நான் போகிற வார இடமெல்லாம் வர்றது எல்லாருக்கும் தெரிந்தது தான். நான் கண்டுக்காம இருந்ததால் இருந்தா வேற ஒருத்தன் பயமில்லாமல் உன்கிட்ட வாலாட்டுவான். அதன் பிறகு நான் தலையிட்டா பிரச்சனை பெருசாக தான் ஆகும். அதனால தான் உன்னை கூப்பிட்டு உனக்கு புரியும்படி புத்தி சொல்லி அனுப்பலாம் என்று தான் உன்னை கூப்பிட்டு பேசினேன். உனக்கும் எனக்கும் ஒத்து வராது. நான் இந்த குப்பத்துக்காரன், நீ வேற சொகுசாக வளர்ந்த பொண்ணு. உனக்கு என் கூட வாழ்றது கஷ்டம் என்று உனக்கு சொல்ல ஆரம்பித்தேன். நீ எங்கே கேட்டாய்? I love யூன்னு சொல்லிட்டாய். நானும் நானும் ஆம்பளை தானேடி. ஒரு அழகான பொண்ணு என்னை தேடி வந்து I love you சொல்லும்போது பட்டுன்னு மூஞ்சியில் அடித்த மாதிரி முடியாதுன்னு சொல்ல மனசு வரலை. அப்போ கூட நான் ஸ்டெடியாக தாண்டி இருந்தேன். போகும்போது ஒரு வார்த்தை சொன்னா பாரு, மறந்துட மாட்டீங்களேன்னு. அந்த ஒற்றை வார்த்தையில தாண்டி நான் உங்ககிட்ட விழுந்துட்டேன். இப்போ வரை என்னால் உன்னுடைய மயக்கத்தில் இருந்து எழ முடியலை. I love you காதல் என்ற வார்த்தை எல்லாம் ஆண்களுக்கு இப்போ புளிச்சு போச்சுடி. கதையிலும் சினிமாவிலும் அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு அதன் மேல் உள்ள ஒரு ஈர்ப்பே இப்போ இல்லை ஆண்களுக்கு. ஆனால் அக்கறையா அன்பா ஒரு வார்த்தை அந்த பெண் கேட்டா ஆண்கள் விழுந்து விடுகிறார்கள். அதுவும் என்னை மாதிரி கேட்க நாதி இல்லாதவனுக்கு அந்த அக்கறையான வார்த்தை காந்த மாதிரி இரும்பாய் இழுக்குது. இரும்பாய் இறுகி நின்ற என்னை நீ கேட்ட அந்த ஒற்றை வார்த்தை என்னை ஈர்த்து காந்தமாய் ஒட்டி கொண்டது. எதுவுமே ஒரே முறை தாண்டி எனக்கு. அது காதலா இருந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, உன் மீதான என் ஆசை, காதல், அன்பு எல்லாம் இங்கே இருக்கு என்று தன் இதயத்தை தட்டி காட்டியவன், இப்ப இதில் உன் மீதான கோபமும் வெறுப்பும் கூட வந்துருச்சு. ஆனால் அதற்காக உன்னை விட்டுவிட மாட்டேன். உன்னை மாதிரி பொண்ணுங்க வீட்டுக்கு தெரியாம ஒரு ஆம்பளையோட க சுத்த, அவனை தன் பின்னாடியே ஒரு ஆம்பளையோட சுத்த, அவனை தன் பின்னாடியே லோ லோன்னு அலைய வைக்க விடைய, நீங்கள் வேறு நீங்கள் போகிற வார இடமெல்லாம் பாடி கார்டு மாதிரி இருக்க, உங்களுக்கு சேவகம் பண்ண, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இரு கெத்து காட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு அடிமை தேவையாக இருக்குது. நீங்களும் அப்படிப்பட்டவன் தான் போல, நீயும் அப்படிப்பட்டவ தான் போல. நான் தான் ஏமாந்துட்டேன். ஆனால் நான் தெய்வாடி, எவனும் என்னை அடிமையாக்க முடியாது. அதுவும் என்னை ஏமாற்றி விட்டு இன்னொரு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போக நான் உன்னை விட்டுடுவேனா? என்ன செய்யலாம்? ம் சொல்லு, உன்னை என்ன செய்யலாம்? கொன்று புதைச்சிடலாம் என்றுதான் ஆத்திரம் வருது. ஆனால் அப்புறம் எனக்கும் ஒரு பொண்ணு தன்னை காதலிக்கலை என்று அவளை கத்தியால் கொன்ற கொலைகாரனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லு? அதுக்காக நான் எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழட்டும் என்று வாழ்த்து பாடும் அப்பாவியும் இல்லை. நீதான் என்னை காதலிக்கிறதா சொன்னாய், அதை நீதான் செய்யணும். சாகும் வரை, என் உயிர் போகும் கடைசி நிமிடம் வரை நீ என்னைத்தான் காதலிக்கணும், என்னை மட்டும்தான் காதலிக்கணும். இதுதான் நீ என்னை ஏமாற்றியதற்கு, துரோகம் செய்ய நினைத்ததற்கு நான் உனக்கு கொடுக்கும் தண்டனை. என்னை வேண்டாம் என்றுதானே ஏமாற்றி விட்டு போக நினைத்தாய்? இனி காலம் பூராவும் உனக்கு என் கை சிறைதான் என்றான் கோபமாக. கீழே விழுந்து கிடந்த தோகினிக்கு அவன் சொன்ன அனைத்தும் கேட்டது. ஆனாலும் அவள் வாய் திறந்து உண்மையை சொல்லலை. சொன்னால் இன் இதைவிட இவன் மூர்க்கமாக மாறுவான் என்று தோன்றியது. இனி இவனிடம் இருந்து தப்ப முடியாது. தலைக்கு மேலே வெள்ளம் போய்விட்டது. இனி தடுத்து என்ன ஆகப் போகுது? சான் போனால் என்ன, முழம் போனால் என்ன? நான் மூழ்கி விட்டேன், அதுதான் உண்மை. தெரிந்து மூழ்கினேனா தெரியாமல் மூழ்கினேனா அது இப்ப விஷயம் இல்லை என்று எந்த உண்மையையும் சொல்லாமல் மறைத்து விட்டாள். சற்று நேரம் கோபமாக நடந்தவன், உனக்கு என்னை பற்றி தெரியலை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த பரிபாலனுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். தெரிந்தும் அவன் உனக்கு உதவி இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு என் மீது எந்த பயமோ மதிப்போ மரியாதையோ இல்லை, அப்படித்தானே? அவன் என்னை பற்றி சொல்லியும் நீ கேட்கலை என்றால் அது வேற. எப்படி நீ அப்படி நீ கேட்கலை? அப்படி நீ கேட்காமல் அவனை மீறி என்னை ஏமாற்றிவிட்டு டெல்லிக்கு போக போறாய் என்று அவனுக்கு தெரிந்தால் அவன் எனக்கு ஃபோன் செய்திருக்கணும் இல்லையா? நியாயமானவனா இருந்தால் என்கிட்ட தானே முதலில் வந்து அதை சொல்லியிருக்கணும். இவன் என்னடா என்றால் என்னை மதிக்காமல் உனக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை டெல்லிக்கு அனுப்ப ஏமாற்றி இருக்கான். இந்த பணக்கார பையனை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இவனுக்கு நான் யாரு, எப்படிப்பட்டவன் என்று எதுவும் தெரியாது. அவனுடைய ஃப்ரெண்டுக்காக உதவி செய்ய வந்தான். அது அவன் மேலே தப்பு இல்லை. ஆனால் என்னை பற்றி எல்லாம் தெரிந்த எங்கள் ஏரியா பையன் இப்படி பண்ணினதை என்னால் மறக்கவே முடியாது. இதற்கு அவனுக்கு சரியான பாடம் புகட்டணும். நான் யாருன்னு காட்டணும் என்றான் கோபமாக.